ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் வந்து முரண்டு பிடிச்சாலும் இவங்க கிட்ட வந்து பப்பு வேகவே வேகாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரும்புள்ளிகளுக்கு இரையாகும் நடிகைகள். ஸோ அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இருக்கக்கூடிய டாப் நடிகைகளுடைய டார்கெட் எல்லாருமே வந்து அந்த தொழிலதிபர்கள் வந்து இவங்க மேலே வைக்கக்கூடிய டார்கெட் தான் வந்து அவங்க கிட்ட என்ன சொன்னாலுமே வந்து அந்த வேலையே நடக்கவே நடக்காது. அவங்க நினச்சா, அதாவது தொழிலதிபர்கள் நினச்சா எந்த நடிகையோ அந்த நடிகை அந்த குறிப்பிட்ட தொழிலதிபர்களுக்கு வந்து பணிஞ்சு தான் போகணும் அப்படின்றது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதியாகவே வந்து இருக்கு. ஸோ சினிமாலையும், அதாவது அது நார்த்தும் சரி சவுத்தும் சரி, எந்த சினிமாலையும் அது இந்த மாதிரியான ஒரு விதி இருக்கு. ஸோ அது அந்த மாதிரி எந்தெந்த நடிகைகள் அப்படின்றத இந்த லிஸ்ட்ல பார்க்க போகிறோம். ஸோ இந்த லிஸ்ட் இப்படி அப்படின்னு கிடையாது, நான் வந்து சொல்றதுலேயே வந்து எந்த நடிகை அப்படின்றத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அந்த ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சினிமா வாய்ப்பு வேணுமா, அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் இப்போதைய சினிமாவின் எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நடிகைகள் யாருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிறாங்களோ, அவங்கெல்லாம் வந்து யாருக்கு பண்ணுறாங்களோ இல்லையோ, சில பெரும்புள்ளிகளுக்கு பண்ணியே ஆகணும். அது வந்து ஒரு கட்டாயமான ஒரு விதியாக மாறிச்சு. அப்போ தான் வந்து அந்த சினிமா ஃபைனான்சியர்கள் பணம் வரும். ஸோ அதை வந்து சினிமா வட்டாரத்தில் இல்லாதவங்களுக்கும் வந்து பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வந்து அந்த ஃபைனான்சியர் யார் பணம் கொடுக்குறாங்களோ அங்கே போங்க அப்படின்னு சொல்லி நடிகைகள் அனுப்புவாங்க. ஸோ டைரக்டரு, ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இல்லை அப்படின்னாலுமே எனக்கு வேணாம், இன்னொரு நபரை சொல்கிறேன் அங்கே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் இருக்குது. அப்போ தான் வந்து அவங்களால வந்து சினிமாவில் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அப்படி தான் வந்து அரசியல் பிரபலங்கள், தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லி சில முக்கிய துறையில் இருப்பவங்களும் வந்து நடிகைகள் தான் வந்து பெரிய டார்கெட். ஸோ அதில் வந்து சில ஹீரோயின்கள் தங்களுடைய காரியத்தை சாதிக்கிறதுக்கே வந்து பெரும்புலிகளுக்கு இரையான சம்பவம் வந்து இங்கே நடக்க தான் செய்யுது. ஸோ இதில் வந்து ஒரு காலத்தில் வந்து கொடிகட்டி பறந்த சகோதரிகள் இதை வந்து ஒரு முழு நேர வேலையாகவே வந்து பார்த்தாங்க. ஸோ அந்த சகோதரிகள் அப்படின்னாலே வந்து அந்த 80s அந்த 90s அந்த காலகட்டத்தில் அந்த சகோதரிகள் மலையாளத்தை சேர்ந்த ரெண்டு நடிகைகள் இங்கே வந்து டாப் நடிகைகளாக இருந்தாங்க. அந்த நடிகைகளுடைய வேலையை வந்து சினிமாவில் ஒரு கட்டத்தில் ஆரம்பிக்க, சினிமாவில் நுழைஞ்ச காலகட்டத்தில் அந்த சினிமா வட்டாரங்களுக்குள்ளேயே வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதில் நல்ல வருமானம் வரும் போலியே அப்படின்னு சொல்லி முழு நேர வேலையாகவே வந்து அதை பார்த்தாங்க. முதல்ல அக்கா நடிகையை தான் வந்து ரொம்ப இறங்கி வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய தங்கச்சி வந்து இந்த கூட்டில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பில் சேர்த்தாச்சு. அதில் தான் வந்து ரீசெண்டாக கல்யாணமும் பண்ணாங்க அவங்களுடைய பொண்ணுக்கு. ஸோ அந்த சகோதரிகள் 80s அப்படின்னு சொல்லும் போதே வந்து யாரை பற்றி பேசணும் அப்படின்றத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அதே போன்று குழந்தையிலிருந்தே நடிச்சிட்டு வரக்கூடிய நடிகையும் வந்து இதில் அடக்கம். ஸோ அந்த குழந்தையிலிருந்தே நடிக்கக்கூடிய நடிகைன்னா அந்த ஒரு சிரிப்பழகின்னு சொல்லலாம். ஸோ கண்ணழகி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு நடிகை. ஸோ அவங்களும் வந்து இதில் அடக்கம் அப்படின்றது தான் வந்து ஒரு விஷயம். ஸோ அதை தொடர்ந்து இப்போது இருக்கக்கூடிய ஒரு டாப் ஹீரோயின்கள் சிலரும் வந்து அந்த பெரும்புள்ளிகளுக்கு வந்து சந்தோஷப்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்குது. அவங்களும் வந்து மனசு கோணாமல் இந்த விஷயத்தை இறங்கி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எவர்கிரீன் நடிகை தன்னுடைய ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக பெரும்புள்ளி ஒருவரை வந்து ஸ்டார் ஹோட்டலில் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ அப்போ அவருடைய ஆசைக்கு இணங்க சொல்லியும் வந்து இவர் வந்து மறுக்காமல் இறங்கி, அது மட்டும் இல்லாமல் அவருடைய காலை வந்து பிடிச்சிட்டாராம். ஸோ அப்போதான் வந்து அதே போன சிரிப்பு நடிகை, ஸோ சிரிப்புக்கே பேர் போன ஒரு நடிகை ஒரு பிஸ்னஸ் மேன் கூட வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து சொகுசு பங்களாவில் இருந்திருக்காரு. அப்போது அங்கே போன போலீஸார் ஒருத்தர் வந்து அவரை வந்து நடக்க வைத்தே தான் வந்து இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதிலிருந்து அந்த போலீஸ் எப்போ கூப்பிட்டாலும் வந்து இந்த நடிகை போவாராம். ஸோ அது போன்ற பப்ளியான நடிகை ஒருவர் தன்னுடைய திருமணத்துக்கு முதல் நாள் முன்னாடியே வந்து ஒரு நாள் முன்னாடி, ஸோ அப்போதான் வந்து ஒரு தொழிலதிபரை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காரு அந்த பப்ளி நடிகை. ஸோ தமிழ்நாட்டை வந்து தன் பின்னால் வைத்திருக்கக்கூடிய ஒருவரின் கட்டளையால் தான் இதை வந்து அவர் பண்ணார் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் இருக்குது. அடுத்ததாக வந்து நம்பர் 1 நடிகையாக வந்து ஒருவர் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நடிகை. ஸோ முன்னொரு காலத்தில், அதாவது வளர்ந்து வரும் நடிகையாக இருந்தப்ப ஒரு 2, 3 தொழிலதிபர்கள் ஒரே நேரத்தில் வந்து குஷிப்படுத்தியிருக்காரு. அதுக்கான பணத்தையும் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இந்த நியூஸ் வந்து இந்த நடிகை இப்போ நம்ம ரீசெண்டாக சொன்னோம் இல்லையா, 3 தொழிலதிபர்கள் ஒரு நடிகை, ஸ்டார் நடிகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகையுடைய நியூஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த நம்பர் நடிகையும் வந்து தொழிலதிபர்களோட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து பெரிய லெவலில் வந்து முன்னேறி இருக்காரு அப்படின்றத வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டாக், சீக்ரெட்டான ஒரு டாக். ஸோ இப்படியாக நடிகைகள் எவ்வளோதான் வந்து முரண்டு பிடிச்சாலும் இந்த பெரும்புள்ளிகள் கிட்ட வந்து வேலையே பப்பே வேகாது அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்குது. என்னதான் வந்து சினிமா வட்டாரங்கள் கிட்ட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலனாலும் இந்த மாதிரி ஃபைனான்சியர் அப்படின்னு சொல்லி திரைமறைவில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் கிட்ட வந்து அவங்களுடைய வேலை வந்து பப்பு வேகாது, அதனால பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. ஸோ அதனாலேயே வந்து விருப்பம் இருக்கோ இல்லையோ சிலருடைய அந்த பிஸியான வாழ்க்கையில பலியான பல கதைகள் வந்து இருக்கு. ஸோ இதுல வந்து நடிகைகள் மட்டும் இல்லாம அந்த திரை சம்பந்தப்பட்ட, அதாவது மேலோட்டமா இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ், அந்த மாதிரியான பெண்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யுது. ஸோ அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமாலும் சரி, சவுத்து நார்த்லேயும் வந்து இதை விட மோசம். ஆனால் நம்ம சவுத்தை பற்றி பேசுன்றதால இதை கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம லிஸ்ட்ல, அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் சொன்ன எல்லா நடிகைகளும் வந்து யார் யார் அப்படின்றத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கொடுத்த ஹிண்ட்ல வந்து எந்த நடிகையை பற்றி சொல்கிறோம் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க கமெண்ட் செக்ஷனில் வாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வீடியோஸ் கண்டினியூ பண்ணலாமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராம் சேனலோடைய லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி.